அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. நம்முடைய இந்த குர்ஆன் கிளாஸ்ல இது வரைக்கும் நல்லா அல்ஹம்துலில்லாஹ் சரியா போயிட்டு இருக்குது. நம்ம சத்து பாடம் வரைக்கும் முடிச்சிருக்கிறோம். சத்துனா லாஸ்ட் வரைக்கும் என்ன பார்த்திருக்கிறோம்? ஒரு சத்து ஒரு எழுத்தை ரெண்டு எழுத்தா மாத்தி காட்டும். முதலாவது எழுத்துக்கு சுக்குன் வச்சோம், ரெண்டாவது எழுத்துக்கு அதுல என்ன யாராப் இருக்குதோ என்ன ஹரக்கத்து இருக்குதோ அந்த ஹரக்கத்தை அப்படியே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கிறோம். கரெக்டா? நம்ம இப்ப பார்க்க போற பாடம் என்னன்னு சொன்னா, அரபியில சில வார்த்தைகளும் சில எழுத்துக்களும் இருக்குது. அதுல ஒவ்வொன்றும் சில வித்தியாசமான ஒரு சட்டங்கள் இருக்குது. அதுல இன்னைக்கு நம்ம ரா அப்படிங்கிற ஒரு எழுத்தோட சட்டத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ராவுக்கு என்ன சட்டம் இருக்க போகுது அப்படின்னு கேக்குறீங்களா? அத ஒவ்வொன்னா சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. முதலாவது ராவுக்கு ஜபரோ பேசோ ஹரக்கத் இருந்துச்சுன்னா, ஒரு ஹரக்கத் இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு ராவுக்கு ஜபர் அல்லது பேஸ் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த ராவை வல்லினமா ஓதணும். வல்லினம் மெல்லினம் இப்படி அரபியில ரெண்டு வகையா பிரிப்பாங்க. அப்போ வல்லினம் அப்படின்னு சொன்னா ரா, புரிஞ்சா? வாயை நல்லா போட்டாவா வச்சுக்கிட்டு நல்லா மொத்தமா அந்த ராவை உச்சரிக்கணும். நம்ம நார்மலா சொல்றத கவனிங்க. ரா அப்படின்னு சொல்றதுக்கும் ரா அப்படின்னு சொல்றதுக்கும் ரொம்ப நிறைய வித்தியாசம் இருக்கு. நல்லா ஆழ்ந்து கூர்ந்து கவனிச்சா இந்த வார்த்தையினுடைய உச்சரிப்பு புரியும். வல்லினமா ஓத பழகணும். ஒரு ராவுக்கு ஜபரோ பேசோ இருந்துச்சுன்னு சொன்னா அந்த ராவை வல்லினமா ஓதணும். ரா அர் ரஹ்மான் அப்படின்னு என்பதாக ஓதி பழகுங்க, சரிங்களா? அதுவே ஜெர் இருந்துச்சுன்னு சொன்னா, ஜேர் இருந்துச்சுன்னு சொன்னா அதை மெல்லினமா நம்ம எப்பயும் ஓதுற மாதிரியே ராவை பயன்படுத்தினா போதும். இது ஒண்ணு. ஃபர்ஸ்ட் என்னன்னு புரியுதா? ஒரு ராவுக்கு ஜபரோ பேசோ இருந்துச்சுன்னு சொன்னா அதை வல்லினமா ஓதணும். ஜேர் இருந்துச்சுன்னு சொன்னா மெல்லினமா ஓதணும். அடுத்து ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னா, ஒரு ராவுக்கு சுக்குன் இருக்குது. இப்போ ராவுக்கு முந்தின எழுத்துல ஜபரோ பேசோ இருந்துச்சுன்னு சொன்னா அதே மாதிரி வல்லினமா ஓதணும். அந்த ராவுக்கு சுக்குன் இருந்து முந்தின எழுத்து ஜேர் இருந்துச்சுன்னு சொன்னா அந்த ஜேர் இருக்கிறதுனால இப்போ இந்த ராவை மெல்லினமா ஓதணும். இதுல நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா ஒரே லைன்ல புரிஞ்சுக்கோங்க. ஒரு ராவுக்கு சுக்குன் பெற்றிருக்கிறதோ சுக்குன் இல்லாததோ எப்படி இருந்தாலும் அந்த ரா ஜபரோ பேசோ இருந்துச்சுன்னு சொன்னா அந்த ராவை உச்சரிக்கும் போது வல்லினமா உச்சரிக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த ராவுக்கு மெல்லினமா நம்ம எப்பயும் போல நார்மலா உச்சரிக்கணும். இது நல்ல மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான். இதுதான் சட்டம், ஒரே லைன் தான். இப்போ நம்ம பாடத்துக்குள்ள போகலாம், பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும்.
சட்டம் என்ன படித்தோம்? ஃபர்ஸ்ட் நல்லா பாருங்க. ஒரு ராவுக்கு சுக்குன் இருந்து அந்த ராவுக்கு முந்தின எழுத்துல ஜபரோ பேசோ இருந்துச்சுன்னு சொன்னா அந்த ராவை வல்லினமா ஓதணும் அப்படின்னு சொன்னோமா? அதே தான் இங்கே இருக்குது. ஒரு ராவுக்கு சுக்குன் இருக்கு, சரிங்களா? அதுக்கு முந்தின எழுத்துல ஜபர் இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த ராவை வல்லினமா ஓதணும். அலிஃப் ரா ஜபர் அர் அப்படிதான் ஓதுவோம், கரெக்டா? ஆனா வல்லினமா ஓதணும் அப்படின்னு சொன்னா அலிஃப் ரா ஜபர் அர். புரியுதா? அர் நல்லா வல்லினமா ஓத பழகணும். அர் சல்னா. அடுத்து பாருங்க, காஃப் ரா பேசு குர். குர். நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை நல்ல வல்லினமா வாய போட்டாவா வச்சு சொல்லி பழகுங்க, சரிங்களா? காஃப் ரா பேசு குர். அலிஃப் கடா ஜபர் ஆ, குர் ஆ. நூன் தோ பேசு நுன், குர் ஆ நுன். சொல்றது புரியுதா? அடுத்து பாருங்க, யா கைன் ஜபர் யக், ரா ரா பேசு ரொர், யக்ருர். காஃப் ஜபர் க, யக்ருர் க. இதுல என்ன இது இருக்கு? இந்த ரா ரெண்டு ரா ஒரே இடத்துல இருந்து இந்த ராவுக்கு சுக்குன் இருக்கு, அதுக்கு முந்தின ராவுக்கு பேஸ் இருக்கு. அப்போ புரியுதா? ஒரு ரா ரெண்டு ரா இருந்து ஒரு ராவுக்கு சுக்குன் வச்சு அதுக்கு முந்தின எழுத்துக்கு பேஸ் இருக்கு. அப்போ இதை வல்லினமா ஓதணும், யக்ருர்க. புரியுதா? அடுத்து மீம் ரா. இந்த ராவுக்கு சுக்குன் இருக்கு. ஆனா சுக்குன் இருக்கிறதுக்கு முன்னாடி இது ஜெர் இருக்கு. ஜேர் இருக்கிறனால இத மெல்லினமா ஓதணும், மிர், அவ்வளவுதான். சாத் அலிப் சபர் சா, மிர் சா. தால் தோ சபர் தன், மிர் சாதன். இத பாருங்க, ரா இருக்குல்ல, இந்த ரா சுக்குன் பெற்று இருக்கு. இதுக்கு முந்தின எழுத்துக்கு ஜெர் இருக்கு. அப்போ இதை எப்படி ஓதணும்? ஜெர்ரு வந்தா மெல்லினமா ஓதணும். அப்போ கிர், அவ்வளவுதான். தா அலிப் ஜபர் தா, கிர் தா. சீன் தோ ஜேரு சின், கிர் தா சின். அடுத்து பாருங்க, ஃபா ரா ஜேர் ஃபிர், காஃப் ஜபர் க, ஃபிர் க. தா தோ பேசு துன், ஃபிர் க துன். புரிஞ்சுதா? அடுத்து பாருங்க, அலிஃப் ஜபர் அ, மீன் ரா ஜேரு மிர், அமீர், தா அலிஃப் ஜபர் தா, அமீர் தா, பாவாவ் பேசு பு, அமீர் தாபு. இதுல என்ன இருக்கு? ரா இருக்கு. இந்த ராவுக்கு சுக்குன் இருக்கு. இப்போ முந்தின எழுத்து பார்க்கணும். அப்போ முந்தின எழுத்துக்கு ஜேர் இருக்கு. அப்போ ஜேர் வந்தா இந்த ராவை மெல்லினமா ஓதணும், அவ்வளவுதான். அமீர் தாபு, இது நார்மலா மெல்லினமா ஓதிடணும். அடுத்து ரா இருக்கு. இந்த ராவுக்கு ஜபர் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் சட்டம் என்ன படிச்சோம்? ரா வந்து அந்த ராவுக்கு ஜபர் இருந்தா அந்த ராவை வல்லினமா ஓதணும். நம்ம நார்மலா ஓதுனா, மெல்லினமா ஓதுனா ரா அப்படிதான் ஓதுவோம். ஆனா வல்லினமா ஓதுனா அதனுடைய சவுண்ட் எப்படி இருக்கும்? ரா. நல்லா வாயை போட்டாவா வச்சு ரா ரா பா ஜபர் ரப், பா ரா ஜேரு பிர், ரப்பிர். புரியுதா? ஃபர்ஸ்ட்டுக்கு வல்லினமா ஓதணும், இந்த ராவை மெல்லினமா ஓதணும். காரணம் ஏன்? இதுக்கு ஜெர்ரு இருக்கு, இந்த ராவுக்கு முன்னாடி ஜெர்ரு இருக்கு, இந்த ராவுக்கு ஜபர் இருக்கு. அதனால இந்த ராவை வல்லினம், இந்த ரா மெல்லினம். ஜீம் ஜேரு ஜி, ரப்பிர் ஜி, ஐன் வாவ் பேசு ஊ, நூன் ஜேரு நீ, ரப்பிர் ஜிஊனி. மீம் சிம் பேசு முஸ், தா ஜபர் த, முஸ்த, காஃப் ரா ஜேரு கிர், முஸ்தகிர், ரா தோ பேசு ருன், முஸ்தகிர்ருன். ஃபா ஜபர் ஃப, ஃபா ரா ஜேரு ஃபிர், ஃப ஃபிர், ராவாவ் பேசு ரூ, ஃப ஃபிர் ரூ. இதுல என்ன சட்டம் இருக்கு? ஒரு ரா இருக்கு. இந்த ராவுக்கு முந்தின எழுத்துக்கு ஜெர்ரு இருக்கு. அப்போ ஜெர்ரு வந்தா எப்படி ஓத சொல்லியிருக்கிறேன்? இதை மெல்லினமா ஓதணும். ஃப ஃபிர் ரூ. அடுத்து பா ரா ஜேரு பிர், ரா சபர் ர, பிர் ரா. இத ஒரு ரா, இப்ப இதுல ரெண்டு ரா இருக்கு, கரெக்டா? இந்த ரெண்டு ரால முதலாவதுக்கு மெல்லினமா ஓதி ரெண்டாவது ராவுக்கு வல்லினமா ஓதணும். பிர் ரா, பிர் ரா. அடுத்து பாரா ஜேரு பிர், ரா தோ பேசு ருன், பிர் ருன். மீம் ரா சபர் மர், ரா சபர் ர, மர் ர, தா தோ சபர் தன், மர்ர தன்.
அலிஃப் அலிஃப் பேசு உ, மீம் ரா ஜெர் மிர், உமிர். தா பேசு து, உமிர் து. மீம் நூன் பேசு முன், ஹா ஜபர் ஹ, முன் ஹ, மீம் ரா ஜெர் மிர், முன் ஹமிர். இதுல என்ன இருக்கு? இந்த ரா இருக்கு, சுக்கூன் பெற்று இருக்கு. சுக்கூன் பெற்றதுக்கு முன்னாடி பார்க்கணும், ஜெர் இருக்கு. அப்ப இதை மெல்லினமா ஓதணும். முன் ஹ மிர், அவ்வளவுதான். வாவ் அலிஃப் ஜபர் வா, சாரி, வாவ் சாத் ஜபர் வஸ், பா ரா ஜேரு பிர், வஸ் பிர். இது மெல்லினமா ஓதணும். காரணம் இது சுக்குன் பெற்றிருக்கு, முந்தின எழுத்துக்கு ஜெர்ரு வந்திருக்கு. ஜேர் வந்தனால நம்ம மெல்லினமா ஓதணும். அடுத்து மீம் நூன் ஜேரு மின், ஷீன் ரா ஜபர் ஷர், மின் ஷர், ரா ஜேரு ரி, மின் ஷர்ரி. பாரா ஜபர் பர், ரா ஜேரு ரி, பர்ரி. பாரா ஜேரு பிர், ரா ஜேரு ரி, பிர்ரி. தால் ரா பேசு துர், ரா ஜேரு ரி, ராயா ஜேரு ரி, துர் ரி, யா தோ பேசு யுன், துர்ரியுன். மீம் சீன் பேசு முஸ், தா ஜபரு த, முஸ்த, மீம் ரா ஜேரு மிர், ரா தோ ஜேரு ரின், முஸ்த மிர்ரின். தால் ரா பேசு துர், ராயா ஜேரு ரி, துர்ரி, யா சபரு ய, துர்ரிய, தா தோ ஜபரு தன், துர்ரியதன். இந்த மாதிரி எழுத்தெல்லாம் நீங்க நல்லா வாசிச்சு பாருங்க. புரியலைன்னா நீங்க கேளுங்க. இதுல உள்ள எழுத்தெல்லாம் கொஞ்சம் முக்கியமான எழுத்தான் போட்டிருக்கிறாங்க, புரிஞ்சுச்சா? இது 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 எல்லாமே கொஞ்சம் கஷ்டமான, கொஞ்சம் முயற்சி செஞ்சு நல்லா பார்த்து ஓதக்கூடிய இந்த பாடம், சரிங்களா? இதுல பல வகையான பாடங்களும் ஒன்னா சேர்ந்து கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் டஃப்பான வார்த்தை, கஷ்டமான வார்த்தை, இதை உச்சரிக்கிறது சரியான முறையில உச்சரிக்கிறீங்களா அப்படிங்கிறது நீங்களே கரெக்டா சோதிச்சு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இது புரியும், சரிங்களா? இதுல ரெண்டு சத்து இருக்கு. நம்ம இதுக்கு முந்தின பாடம் படுத்திருக்கு பார்த்தோம்ல, அதுல உள்ள பாடம் இங்க ரெண்டு சத்து இருக்கு. இந்த ராலையும் ராவையும் ஒன்னா சேர்த்து சொல்லணும். அடுத்து இந்த ராவையும் யாயையும் ஒன்னா சேர்த்து சொல்லணும். பாருங்க, ரா ரா பேசு துர், ராஜேரு ரி, துர் ரி. இது ரெண்டும் ஒன்னா சேர்த்துருக்கோம். ஆனா இங்க யா சும்மா இருக்குல்ல, அதனால ரா ரா பேசு துர், ராயா ஜேரு ரி, துர் ரி, யா ஜபர் ய, துர்ரிய. நம்ம முதல்ல ஓதுனதுக்கும் இப்போ ஓதுனதுக்கும் வித்தியாசம் தெரியுதா?
நம்ம இதை இதையும் ஜாயின் பண்ணணும், இதை இதையும் ஜாயின் பண்ணணும். எனவே இப்படித்தான் நம்ம ஓதி பழகணும். சரிங்களா? லாஸ்ட் ஒன் பாருங்க. தா பேசு து, ஹாரா ஜபர் ஹர், து ஹர், ரா ஜெரு ரி, து ஹர் ரி, மீம் பேசு மு, து ஹர் ரி மு. இப்போ நம்ம ராவினுடைய சட்டத்தை பார்த்துருக்குறோம். புரிஞ்சா? இந்த ராவினுடைய சட்டத்தை உங்களுக்கு சரியான முறையில உச்சரிப்பை மட்டும்தான் கவனிக்கணும். இதுல வேற ஒன்றும் புதுசாலாம் இல்லை. இந்த ராவை வல்லினமா ஓதன்மா அல்லது மெல்லினமா ஓதன்மா அப்படிங்கிறது மட்டும்தான் இங்க விளக்கம். சரிங்களா? இதை நீங்க வீடியோவை கொஞ்சம் கவனிச்சு பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இதை ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லணுங்கிற அவசியமும் இங்கே இல்லை. சரிங்களா? நீங்க கொஞ்சம் வீடியோவை உத்து பாருங்க. வல்லினம்னா என்ன, மெல்லினம்னா என்ன அப்படின்னு மட்டும் கத்துக்கோங்க. உங்களுக்கு இதனுடைய பாடம் ரொம்ப லேசாயிரும். வல்லினம் அப்படின்னு சொன்னா நம்ம வாயை நல்லா போட்டோவா வச்சு சொல்லணும். உதாரணமா அர் ரஹ்மான், இந்த ரஹ்மான் அப்படிங்கிறதுல ஜபர் இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம அர், நம்ம வாயை நல்லா போட்டாவா வச்சு சொல்லணும். அர் ரஹ்மான் அப்படின்னு சொல்றதுக்கும் அர் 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 ரஹ்மான் அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அப்போ நம்ம அர் ரஹ்மான் அந்த வார்த்தையை நல்லா உச்சரிச்சு பழகுங்க, அது மட்டும் போதும். அப்ப அது தெரிஞ்சிட்டாலே நம்ம அடுத்த வார்த்தையை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இதனுடைய பாடம் போதுமானது. நாளைக்கு வேறொரு பாடத்துல சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.